அதை வந்து ஒரு கமர்ஷியல் ஹீரோ ஒத்துக்கிறதுன்றது பெரிய விஷயம். அழுதாரு, உடஞ்சு போனாரு, தடம் மாறி போதைப் பொருளுக்கும் அடிமையானாரு. மாங்காய் வித்த காசுல தான் வந்து படிக்கவே ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு surya அவர்கள் இந்த படத்துல நடிச்சதுனாலதான் கிடைக்காத அளவுக்கு ரீச் இந்த jai Bhim படத்துக்கு கிடைச்சிருக்கு.
எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj sha, ஷாவை செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம ஷாபு த்ரீல Jai Bhim, surya அவர்கள் நடித்த Jai Bhim அப்படின்ற படம் இந்திய சினிமாலேயே one of the best movie அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்றதான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த படத்தில் ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ரீசெண்ட் டேஸில் அதிகமாக கேட்கக்கூடிய ஆப் வந்து storytel ஆப்பு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆப்பு. நீங்களும் வந்து சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரியே நான் storytel ஆப்பில் இந்த புக்கை வந்து கேட்டேன்னா சூப்பராக இருக்குண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஃபீட்பேக்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கீங்க. அதனால நம்ம வாரத்துக்கு ஒரு நல்ல புக்கை வந்து storytel ஆப்பில் கேளுங்க அப்படின்னு வந்து நம்ம இன்ட்ரோ பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு சொல்லக்கூடிய புக்கு இட்லியாக இருங்கள், Emotional intelligence அப்படின்ற புக்கு. தன்னை வெல்பவனே உலகத்தை வெல்வான் அப்படின்னு சொல்லுவாங்க, இதயத்தை வெல்பவனே இமயத்தை வெல்வான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்மளுடைய இமோஷன்ஸை எப்படி வந்து பேலன்ஸ் பண்ணி லைஃப்பில் வந்து சக்ஸஸ் ஆகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த புக்கில் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த புக்கினுடைய ஆடியோ Link, storytel ஆப்பினுடைய Link பின்ட்ரு டாப்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்குது. உடனடியாக storytel ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆயிரத்துக்கு மேற்பட்ட தமிழ் ஆடியோ புக்குகளை கேட்கறதுக்கு இன்றைக்கே நீங்கள் storytel ஆப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வருஷத்துக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் மட்டுமே. நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுறது தப்பே இல்லை. நான் ஆக்சுவலாக நிறையா படங்கள் பார்க்குறது வந்து எனக்கு பிடிக்கும். அப்படி பார்த்ததுல வந்து ஒரு சில படங்கள்லாம் வந்து நம்மளை உழுக்கும். அப்படி உழுக்குனதுல இந்த Jai Bhim அப்படின்ற படம் வந்து உழுக்குச்சு. இதுக்கு முன்னாடி இதே பேட்டர்னில் உழுக்குன ரெண்டு படங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, மராத்தியில் கோர்ட் அப்படின்ற ஒரு படம் வந்தது. அந்த கோர்ட் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 மனிதனுடைய உரிமையை அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. நேஷ்னல் அவார்ட்லாம் வாங்குச்சு. ஆனால் அந்த படம் வந்து நிறைய பேருக்கு போய் ரீச் ஆச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, நிறைய வெகுஜன மக்களுக்கு அந்த படம் வந்து ரீச் ஆகலை. அதே மாதிரி ஃபேண்ட்ரி அப்படின்னு ஒரு படம் வந்து மராத்தியில் வந்து எடுத்திருப்பாங்க. அந்த படத்தில் கடைசி அந்த பையன் கேமரா பார்த்து கல்லை விட்டு எறிவான். ஒரு சின்ன பையன், ஸ்கூல் பையன். அந்த கேமரா விட்டு எரிஞ்சது என் மேலே எரிஞ்ச மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறையா பேருக்கு வந்து இன்னும் நிறைய மரியாதைகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படம் வந்து எனக்கு சொல்லி கொடுத்துச்சு. அந்த படத்தில் ஒரு நேஷ்னல் ஆந்தம் ஒரு சீன் வந்து வந்திருக்கும். அந்த நேஷ்னல் ஆந்தம் மேட்டரை தான் வச்சு தங்கல் படத்தில் நேஷ்னல் ஆந்தம் சீன் வந்து எழுதுனதான் அந்த ரைட்டர் வந்து சொல்லியிருப்பார். தங்கல் மிகப்பெரிய அளவில் ரீச் ஆச்சு. ஆனால் அந்த ஃபேண்ட்ரி அப்படின்ற படம் எவ்வளோ பெருசாக ரீச் ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கிரிட்டிக் மட்டும் அந்த படத்தை பயங்கரமாக பாராட்டினாங்க. ஆனால் அதே டேரக்டர், மராத்தி டேரக்டர், அடுத்து சாய்ராட்டுன்னு ஒரு லவ் ஸ்டோரி பண்ணாது, அது வந்து பயங்கரமாக ரீச் ஆச்சு. ஆனால் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த ஃபேண்ட்ரி அப்படின்ற படம் வந்து ரீச் ஆகலை. வாய்ப்பு கிடைச்சா அந்த ரெண்டு படத்தையும் பாருங்கள், கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும், ஆனால் ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் சொல்லும். ஆனால் ஒரு ஸ்ட்ராங்கான கருத்தை, கீழே இருக்கிறவங்களுடைய உரிமைக்கான ஒரு கருத்தை, ஸோ மேலே வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு கருத்தை இந்த ஜெய் பீம்ல ஃபென்டாஸ்டிக்காக சொன்ன இந்த டேரக்டர், அதையும் தாண்டி இப்படிப்பட்ட ஒரு படத்தில் நடிக்கணும்னு முடிவெடுத்த ஒரு மாஸ் கமர்ஷியல் ஹீரோ. இன்னைக்கு தெலுங்குல அத்தனை கோடி பிஸ்னஸ் இருக்குது, ஹிந்தியில் பிஸ்னஸ் இருக்குது. ஸோ இந்த படம் பண்ணோன்னா அந்தளவுக்கு பிஸ்னஸை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுமா அப்படின்லாம் யோசிக்காமல் இந்த படத்தில் ஒரு தீபாவளிக்கு வரக்கூடிய ஓடிடி இந்த படத்தில் நான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக நடித்த surya அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட். இன்னைக்கு surya அவர்கள் இந்த படத்தில் நடித்ததுனால தான் ஒரு கோர்ட்டுக்கும் ஒரு ஃபேண்ட்ரி படத்துக்கும் கிடைக்காத அளவுக்கு ரீச் இந்த jai Bhim படத்துக்கு கிடைச்சிருக்கு. அதனால தான் அவருக்கு இந்த சல்யூட்டு. ஸோ படத்தில் மட்டும் மலைவாழ் மக்களுக்காக பேசிடாம இந்த படத்தின் மூலியமா வந்த வருமானத்துல இருந்து ஒரு கோடி மலைவாழ் மக்களுடைய நலனுக்காக கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா, அதுவும் கண்டிப்பாக பாராட்டப்பட விஷயம். அதையும் தாண்டி இந்த படத்தில் அவருக்கான மாஸ் பில்டப் சீன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் யோசிக்கவே இல்லை. எனக்கு ஹீரோயின் வேணும், பாட்டு வேணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் யோசிக்கவே இல்லை. ரெண்டு கேரக்டர், ராஜா கண்ணுன்ற ஒரு கேரக்டருக்கு அவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு. மணிகண்டன் நடிச்சிருக்காரு. கண்டிப்பாக மணிகண்டன் ஏற்கனவே நிறைய வெரைட்டி ஆஃப் கேரக்டர்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் காலால பண்ணியிருப்பாப்ல, நிறைய படங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பாக மிகப்பெரிய தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய உயரத்தை வந்து ராஜா கண்ணு மணிகண்டன் கேரக்டர் வருவார். அதே மாதிரி அந்த ஹீரோயின் கேரக்டருக்கு ரெண்டு இடத்துல வச்சிருக்காங்க, ஒரு மாஸ் சீன் வந்து வச்சிருக்காங்க. அதை வந்து ஒரு கமர்ஷியல் ஹீரோ ஒத்துக்கிறதுன்றது பெரிய விஷயம். surya அவர்கள் வந்து ஒத்துருந்துருக்காப்ல. என்னன்னா, ஒரு சீன்ல அந்த பொண்ணு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளியே வரும்போது போலீஸ் ஜீப் பின்னாடியே வரும், அம்மா ஏறுமா ஏறுமா அப்படின்னு வரும். அதுக்கு அந்த ஸ்லோ மோஷன் போட்டு மியூசிக் போட்டு அந்த பொண்ணுக்கு அந்த இடத்த வந்து கொடுத்துருக்காரு. அந்த கேரக்டர் செங்கனின்ற கேரக்டருக்கு அந்த இடத்த வந்து கொடுத்துருக்காரு surya. அது வந்து எல்லா கமர்ஷியல் ஹீரோவும் ஏற்றுப்பாங்களா அப்படின்றது தெரியாது. ஆனால் அந்த இடத்துல அதை பண்ணியிருக்காரு அப்படிங்கிற போது ரொம்ப மாசாக இருந்தது. அதே மாதிரி டிஜிபி ஆஃபீஸில் காசு வேணான்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் பேசுங்க, அந்த அந்த பொண்ணு பேசுவாங்க செங்கனி. ஸ்பாய்லர் ஆயிடக்கூடாதுன்னு தான் அதை டீட்டெயில்டாக சொல்லலை. பேசிட்டு வெளியே வருவாங்க, ஒரு மாஸ் மூமெண்ட். அந்த இடத்த வந்து surya அவர்கள் கொடுத்துருக்காரு அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கும் ஒரு பெரிய சல்யூட் surya அவர்களுக்கு. இப்போ அகரம் அப்படின்ற ஒரு ஃபவுண்டேஷன் மூலியமா அவர் நிறைய குழந்தைகளை வந்து படிக்க வச்சுட்டு இருக்காரு. அது எந்த அளவுக்கு முக்கியமோ, இந்த அவர் பண்ற தொழிலின் மூலமா, அவருடைய ப்ரொஃபஷனல் மூலமா, இந்த படத்தின் மூலியமா அகரம் ஃபவுண்டேஷன்ல எத்தனை குழந்தைகளை படிக்க வச்சாரோ அது இன்ட்டு ஆயிரம் போட்டுக்கோங்க, அத்தனை குழந்தைகளுக்கு படிக்கணுன்ற ஒரு மோட்டிவேஷனா ரொம்ப ஸ்ட்ராங்கா இந்த படம் வந்து சொல்லியிருக்கு. மெட்ராஸ் படத்துல வந்து கிளைமேக்ஸ்ல ஒரு சீன்ல சொல்லியிருப்பாங்க, படிப்பு தான் வந்து உங்களை அடுத்த கட்டம் தூக்கிட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு. அசுரன் படத்துல வந்து டைலாக்ல வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த படத்துல அங்கங்க ஒரு டீச்சர் கேரக்டர் மூலியமா அங்கங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா படிப்பு தான் உங்களை அடுத்த இடத்துக்கு கூட்டிட்டு போகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு லட்சம் அகரம் ஃபவுண்டேஷன் செய்கிற வேலையை இந்த படத்தின் மூலியமா ஜஸ்ட் லைக் தட்னு surya வந்து பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். சிங்கம் மாதிரியான படங்களும் ரொம்ப முக்கியம், கமர்ஷியல் சினிமாக்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் பத்துல இந்த மாதிரி ஒரு படமும் பண்ணணுன்ற நம்பிக்கையை இந்த படத்தினுடைய வரவேற்பு அவருக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஏன்னா கலப்பை எடுக்கிறவனும் கலெக்டர் ஆக்குறது வந்து கல்வி மட்டும்தான். ஸோ அந்த விஷயத்த இந்த படம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த படத்தில் அங்கங்கே வந்து காரல் மார்க்ஸ் வந்து காமிச்சிருப்பாங்க. அந்த காரல் மார்க்ஸ் வந்து என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய வாழ்நாள் ஃபுல்லாக தொழிலாளர்களுக்காக வந்து பொது உடைமை கொள்கையை வந்து கொண்டு வரணும், மூலதனம் அப்படின்ற ஒரு புக்கை வந்து ரெடி பண்ணார். அந்த மூலதனம் அப்படின்ற புக்கை வந்து ரெடி பண்ணுறதுக்கு அவர் பல ஆண்டுகள் வந்து லைப்ரரியிலே கிடந்திருப்பார். லைப்ரரியிலே கிடந்து ஒரு புத்தகத்தை வந்து ரெடி பண்ணியிருப்பார். அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தொழிலாளர்களுக்கும் ஒரு சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு அவருடைய மூலதனம் வந்து ஒரு காரணமாக இருந்தது. ஒரு உலகத்துக்கே பயன்பட்டது அவருடைய படிப்பு. ஸோ இந்த படத்தில் காரல் மார்க்ஸ் அங்கங்கே காட்டும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. காரல் மார்க்ஸ் விதைத்த அந்த விதையும் இந்த படத்தில் அங்கங்கே விதைச்சிருக்கும் போது இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஒபாமா அவர்களுடைய லைஃப் ஜேர்னி வந்து பார்க்கும்போது ஒபாமா அவர்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே அப்பாவும் அம்மாவும் இல்லைனாலும் பேஸ்கெட் பால் தான் கெதின்னு வந்து கிடந்தாப்புல. பேஸ்கெட் பால் வந்து அவ்வளோ பிடிச்சது. பேஸ்கெட் பாலில் மிகப்பெரிய டேலண்டாக வந்து ஒபாமா வந்து திகழ்ந்தார். ஆனால் அவர் கருப்பினத்தவர்ன்ற ஒரே காரணத்துக்காக அவர் பேஸ்கெட் பால் டீம்லேருந்து அவர் திறமை இருந்தாலும் தூக்கி எறிஞ்சாங்க. அழுதாரு, உடஞ்சு போனார். அதற்கப்புறம் ஒரு சில நேரங்களில் தடம் மாறி போதைப் பொருளுக்கும் அடிமையானார். அதுக்கப்புறம் அவர் கையில் கிடைத்த புத்தகம் ஆப்ரஹாம் லிங்கன் பற்றி படிக்க ஆரம்பிச்சாரு, காரல் மார்க்ஸ் பற்றி படிக்க ஆரம்பிச்சாரு, மார்டின் லூதர் கிங் பற்றி படிக்க ஆரம்பிச்சாரு. படிக்கும் போது தான் அவர் மனசுல ஒரு வெறி ஏற்பட்டது. அந்த வெறியின் மூலியமா கருப்பின மக்களுக்காக போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதுக்கப்புறம் வந்து படிச்சு மேலே வந்து மேலே வந்து அதுக்கப்புறம் அதிபராகவே மாறினார். ஸோ படிப்பு மட்டும்தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த படம் மிக ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கிறதுனால தான் இந்த டைரக்டருக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட். ஏன்னா சகாயம் ஐஏஎஸ் அவர்கள், அவர் பிறந்தது ஒரு விவசாய குடும்பம் தான். இஸ்ரோ நிறுவனத்தினுடைய தலைவர், இன்னைக்கு உலகமே வந்து வியந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய இஸ்ரோ நிறுவனத்தின் தலைவர் சிவன் அவர்கள், அவர் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர் தான். மாங்காய் வித்த காசுல தான் வந்து படிக்கவே ஆரம்பிச்சாரு. ஸோ படிப்பு நம்ம எந்த நிலையில கீழே இருந்தாலும் படிப்பின் மூலமா எந்த பாலிடிக்ஸையும் வெல்லலாம், எந்த இன்ஃப்ளூயன்ஸையும் வெல்லலாம், நம்ம நாட்டுக்காக ஏதாவது பண்ணலாம், நம்ம ஊருக்காக ஏதாவது பண்ணலாம், நம்ம தலைமுறைக்காக ஏதாவது பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நமது குடும்பத்தையாவது அடுத்த கட்டம் எடுத்துட்டு போவது படிப்பு, படிப்பு, படிப்பு மட்டும்தான். அந்த விஷயத்தை இந்த படம் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கிறதுனால thank you so much. நிச்சயமா இந்த Jai Bhim படம், Jai Bhim பத்தின இந்த வீடியோ உலகத்துல ஏதோ மூலையில இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே.
உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூங்கில் தேகம் உன் துணையே.